கருப்பசாமி மறுபடி ஊத்துக்குழி வச்சு எனக்கு வந்து ஆண் வாரிசு வேணும்னு கேட்டேன், நான் கொடுத்துருக்கேன். எத்தனை வருஷமாக இப்போ தவம் இருந்த வேண்டாமாண்ணே?
எட்டு வருஷம்
அதனால் மருத்துவத்துக்கு ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்ன, இதய துடிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல,
கம்மியாக இருக்குன்னு இப்போ இதயத்தில் ஓட்டை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதனால் கருப்பசாமி எது பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு ஆண் வாரிசு கொடுத்துருக்கேன், அதனால் எந்த பிரச்சனையும் உனக்கு வராது. சரியா?
இதயத்தில் ஓட்டை இருக்குன்னு
நான் தான் சொல்லிட்டேனே, எந்த பிரச்சனையும் வராது, நீ கேட்காமலே சொல்லியிருக்கேன். கொடுத்தது நான். ஒரு ஒன்றரை வருஷம் ஆகிறதுக்குள்ளே உனக்கு எல்லாமே அது முழுசாக குணமாயிரும். சரியா? அதே போல் கருப்பசாமி உனக்கும் கூட என்னை விட எச்சா சரக்கு அடிப்பேன். அடித்தானா அடிக்கலையா? அவ்வளோ மப்ப இருந்தாலும் நான் கேட்ட கனிமாலை எனக்கு கொண்டாந்து கொடுத்தேன், கொடுத்தீல்ல? அதனால் நீ கேட்ட வரத்தை நான் கொடுத்துட்டேன். கொடுத்தேன்னா கொடுக்கலையா? அதே போல் கருப்பசாமி உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்துறேன். இன்னும் ஒரு மூணு மாலை கனிமாலை போட்டுரு, அம்மாவாசை பௌர்ணமி. அடுத்த ஒரு ஆறு மாதம் கழித்து போய் நீ செக் பண்ணு, இப்போதைக்கு பெருசாக சரியாயிரும் அப்படின்னு அவனே சொல்லிடுவான் டாக்டர். சரியா? உனக்கு எந்த வித குழப்பம் இல்லை. வர்ற அமாவாசைக்கு என்ன பண்ணணும்?
கனி வளர்க்கணும்.
எனக்கு பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் சுருட்டு நான் கொடுத்ததுக்கு, ஆண் வாரிசு கொடுத்ததுக்கு. அடுத்த ஆறு மாதத்தில் எனக்கு எல்லாம் சரியாயிடுச்சு, பெருசாக சரியாயிடுன்னு ஒரு வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஆறு மாதத்தில் போய் நீ செக்கப் பண்ண எந்த பிரச்சனையும் வராது. ஆடி அமாவாசைக்கு எனக்கு கெடா வெட்டி வர்றவங்களுக்கு அன்னதானம் போட்டுருணும். போன ஆடிக்கு உனக்கு நான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? அடுத்த ஆடி வரும்போது உனக்கு வாரிசு நான் கொடுத்துருவேன், உனக்கு கொண்டாந்து எனக்கு கெடா வெட்டிடணும் அப்படின்னு சொன்னேன்னா இல்லையா? அதே போல் நான் கருப்பன் காப்பாற்றுறவா. இதை கொண்டு யாருக்கும் எந்த வெண்ணம் இல்லாமல் நல்லபடியாக கருப்பை காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யாரும் கைப்படாமல் வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. கிட்டவா, நான் கருப்பசாமி கூடவே வரம்போ.
பேர் வச்சிருவேன் சார்.
இது முதல்லயே சொல்லியிருக்கணும்ல ரமானு. அப்போ முதல்ல சொல்லியிருக்கணும்ல. சரி, தேன் உள்ள இருக்கான்னு பாரு. கொண்டா.
கருப்பசாமி கருப்பசாமி கருப்பசாமி, இன்னையிலிருந்து எந்த நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக மருத்துவ செலவே வராது போ.
கருப்பசாமி கருப்பசாமி கருப்பசாமி.
இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு நான் உன் மகனோட ரூபத்திலேயே வந்துட்டேன் போ. படியில் கொண்டு வச்சிரு. சரியா? ஒரு ஏழு பேர்த்துக்கு மட்டும். சரியா? இங்கே சுமங்கலிக்கு உனக்கு வந்து உன் கையால் ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுத்துரு. உப்பு நான் ஒதுங்கிறதுக்குள்ளே வாங்கி கொடுத்துரு. ஏழு பேர்த்துக்கு, சகோதரிக்கு ஏழு கன்னிமார், அதுக்கு ஏழு பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். சகோதரிக்கு மட்டும் இப்போ வாங்கி கொடுத்துரு. உனக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்துரு. யாருக்கு கொடுக்கணும்னு தோணுதோ கொடுத்துரு. சரியா? நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உன் வீட்டுக்கு உன் மகனோட ரூபத்தில் நான் இருப்பேன். நீ நினச்சது போல் கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். அதே மாதிரி வேலையில் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக நாலு பேர் பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி இன்னும் மூணு வருஷத்துக்குள்ளே நல்லபடியாக நான் உன்னுடைய டாப் லெவலில் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். எனக்கு அமாவாசை பௌர்ணமி இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போ. உன்னால் முடிஞ்சது எனக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு போ. நான் கருப்பை உனக்கு கூடவே வரேன் போ.
எங்கிட்ட இருக்குது?
கருப்பசாமி மறுபடியும் coimbatore போயிடுச்சு. அப்படியே coimbatore போய் ஊத்தங்கரை போயிட்டேன். பஞ்சம் பழைக்கிறதுக்கு இங்கே வேலைக்கு நான் வந்தேன். அதனால் கருப்பசாமி நான் ஒன்று கோரிக்கை நிறைவேற்றிருக்கேன் நினச்சிருக்கேன். அந்த கோரிக்கை எனக்கு நிறைவேற்றி கொடுக்கணும், அப்படி தானே?
ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி உன்னோட ஓடி போய் உங்கள் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்.
சரி சாமி.
சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம வீட்டு ரோஜா பூ செடி தானே அப்படின்னு கையில் பிடிச்சி என்னடா ஆச்சுமானே,
ஆமாம் சாமி. புரியல சாமி.
நம்ம வீட்டு ரோஜா பூ பிடிச்சா குத்துமா குத்தாதான்?
ஒத்துங்க சாமி.
கொத்து. அடுத்த வீட்டு ரோஜா வேணாம், நம்ம வீட்டு ரோஜாவே வந்தால் நமக்கு கொஞ்சம் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நீயா ஒரு முயற்சி எடுத்தேன்.
சரி சாமி. ஆமாம் சாமி.
குத்துனாலும் செடியில் பூ பறிக்க முடியல.
ஆமாம் சாமி.
ஆமாம் இல்லை இல்லை பப்ளிக்கில் சொல்லணுமா?
ஆமாம் சாமி. இல்லை சாமி. ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி அதை எப்படியோ எனக்கு கருப்பசாமி சேர்த்து வச்சிடணும், அப்படி தானே?
சேர்த்து வைக்கணும். ஆமாம் சாமி.
அதனால் சேர்த்து வச்சிடறேன். நான் கருப்பசாமி வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு ரோஜா பூ மாலை ஒன்று வாங்கிட்டு எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு வா.
சரி சாமி. சரி சாமி.
நான் அதுக்குள்ளே ஓடி போய் பார்த்து உனக்கு சரியாக வர்ற மாதிரி தான் என் கண்ணுக்கு தென்படுது.
சரி சாமி. சரி சாமி.
இருந்தாலும் எல்லாத்துக்கிட்ட சொல்லி பேரை கெடுத்துவிட்டேன் கெடுத்துட்டான்ல.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதனால் வந்து அங்கே சப்போர்ட்டாக ஆளும் யாரும் இல்லை இல்லைல்ல.
சரி சாமி. ஆமாம் சாமி.
அதனால் என்னோடய மனைவிக்கும் உடல்நிலையில் கொஞ்சம் அப்பப்போ சரியில்லை.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதனால் நல்லபடியாக கருப்பசாமி சேர்த்து வச்சிடணும். நான் அதுக்கு உண்டான முயற்சியும் கருப்பன் எடுக்கிறேன்.
சரி சாமி. சரி சாமி.
அதே போல் தொழிலும் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்து, நான் தான் சொல்கிறேனே, நீ கேட்காமலே நான் சொல்கிறேன், தொழிலையும் ஓட்டி கொடுத்து நல்லபடியாக பேர் வழங்குற மாதிரி கருப்பசாமி உனக்கு நான் உருவாக்கி கொடுத்துறேன்.
தொழிலே இல்லை சாமி, வழக்கம் சாமி. சரி சாமி. சரி.
கிட்டவா வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரி சாமி.
வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்.
அம்மா கீழே
கை கொஞ்சம் சீராக
மொதல் கேட்டது எப்படியும் எங்கிட்ட சேர்த்து வச்சிடணும், அப்படி தானே?
அது மட்டும்.
மொதல் உத்தரவு அதுக்கு மட்டும்தான்.
சரி சரி
வர்ற ஞாயிற்றுக்கிழமைவா மற்றதுக்கு நான் சொல்கிறேன்.
சரி சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்கடி பத்ததில் அந்தியூர் வச்சு நான் வந்து டிரைவ் கண்டக்டரா கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என்ன தொழில் பண்ணுற? கண்டக்டர் வேலை செய்கிற அப்படின்னா போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன், ஒன்றும் சரியில்லையே மகனே. எந்த தொழில் நம்ம இந்த தொழில் செய்கிறோம், அதுலேயும் ஒரு திருப்தி இல்லை. அதே மாதிரி உடல்நிலையும் ஒத்துழைக்க மாட்டேங்குது, குடும்பத்திலையும் எல்லாம் ஏட்டிக்கு போட்டியாக நடந்துகிட்ருக்குது. அதனால் எல்லாம் சரி பண்ணி கொடுத்து நான் கருப்பசாமி நம்மளையும் நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றி உனக்கு கொடுத்தா போதுமா? எனக்கு வர்ற அம்மாவாசனைக்கு என்னை வந்து பார்ப்பியா? பார்ப்பீங்களா?
முடிஞ்ச அளவுக்கு வந்துடுவானுங்க. இல்லைன்னா வியாழ வெள்ளி அப்படியே வந்துடுவேன்.
வந்துடுறேன்.
எப்படியோ அந்த வாரத்தில் வந்துடுவேன்.
சரி, இப்போ உனக்கு டியூட்டி மாற்றி விடுற டைமில் என்னை வந்து பார்ப்பேன். எனக்கு வியாழன் இல்லாட்டி வெள்ளி என்னை வந்து பாரு, எனக்கு ஒரு ராஜா பூ மாலை வாங்கிட்டு வா. நான் கருப்பசாமி எண்ணி ஒரு மூணு மாதத்தில் உடம்புல இருக்கிற பிரச்சனையை படிப்படியாக குறைச்சி கொடுத்துட்றேன். அதே மாதிரி நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு நான் கருப்பம் கொடுக்கணும் அப்படின்னு இன்னொரு பதினோரு மாதம் ஆயிரும். சரியா? அதுக்குள்ளே உனக்கு உடல்நிலையெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு குடும்பத்துலேயும் எந்த வித குழப்பம் இல்லாமல் அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி தொழில்லையும் உனக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லாம் சரி பண்ணி கொடுத்தா போதுமா? அதே போல் உனக்கு கடனையும் கட்டி நிம்மதியான வாழ்க்கை உனக்கு வர்ற மூணு மாதத்துலேருந்து எல்லாம் படிப்படியாக மாற்றி அமைச்சிறேன். உனக்கு முழுசாக நான் சரியாகி வெளியில் வர்றதுக்கு ஒரு பதினோரு மாதம் ஆயிடும். அது வரைக்கும் நான் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போ. நான் கருப்பை உனக்கு கூடவே இருக்கிறேன். கிட்டவா. இதை வந்து பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன் போ.
வீடு கட்டுறதுக்கு
அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன், வியாழன் இல்லாட்டி வெள்ளி என்னை வந்து பார். சரியா? வியாழன் வெள்ளியில் என்னை வந்து பார்த்த அப்படின்னா நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி அதுக்கு உண்டான முயற்சி எடுத்துறேன். உன்னோட படிவாசல் இன்றைக்கி நான் வந்துடுறேன் போ. கருப்பசாமி மறுபடி பொங்கல் ஒரு வெறிச்சு. அப்பள வியாபாரியாக இருப்பா. அப்பள வியாபாரி, அப்பள வியாபாரம் பண்ணுறோமா? அதனால் கருப்பசாமி அப்பள வியாபாரத்துக்கு வந்து நான் ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்தேன். ஒரு நாலு நாள் நல்லா இருக்குது, அப்படி தானே?
ஆமாம்
அதனால் நாலு நாள் மறுபடியும் மோசமான நிலைமை ஆயிடுது. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்த மாதிரி உனக்கு வியாபாரம் என்னையிலேருந்து நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். இன்னும் ஒரு இருபது நாளைக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நாளையிலேருந்து உனக்கு நல்லா அமைச்சு தந்துடுறேன். இருபது நாள்லேருந்து உனக்கு போடுற முதல் வீண் போகாமல் கருப்பை உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்தா போதுமா? அதே மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன். வீடு வந்து ஒரு பக்கம் போய் பார்த்துருக்கோம், அது நல்ல வீடாக எனக்கு இருக்குமா?
ஆமாம் சார்.
அதானே கேட்டேன். அப்படின்னு போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் நல்ல வீடாக உனக்கு நான் அதே வீடு நல்ல வீடு தான் அமைச்சிடலாம்.
அந்த வீடு அமைச்சிடலாம், ஒன்றும் பயப்பட வேணாம்.
ஆ
சரியா? கடனையும் கட்டி கொடுத்து அதே போல் அதிலேருந்து தப்பிக்க வச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக வியாபாரமும் கொடுத்து தை அஞ்சாந்தேதியிலேருந்து உனக்கு நல்ல வியாபாரம் ஆகும். அது வரைக்கும் ஒரு சுமாராக இருந்தாலும் நட்டமெல்லாம் ஆகாது. போடுற முதல் வீண் போகாமல் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன்.
வீடு வியாபாரம் ரொம்ப ஓய முடியாமல் போகுதுங்க வீட்டில்.
நல்லபடியாக படிக்க வச்சிடறேன். நீ வண்டியில் வியாபாரம் பண்ணுற, வீதி வீதியாக சுற்றி வியாபாரம் பண்ணுறான்.
நான் வண்டியில் இந்த உள்ள நடந்து.
அதுதான் வீதி வீதியை சுற்றி வியாபாரம் பண்ணுறான். அதனால் பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பன் கூடவே இருக்கிறப்போ கருப்பசாமி மறுபடியும் அணப்பட்டி வச்சு உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி சரிப்பா சரி, மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. என்னோடய மகளுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, உடல்நிலையில் சரியில்லாமல் இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் கருப்பசாமி இது நாலு அளவில் விட்டால் கொஞ்சம் பிரச்சனை பெருசுதே ஆகும். அதனால் வர்ற ஞாயிற்றுக்கிழமை கூட்டிகிட்டு வர முடியுமா? என் மகளை கூட்டிகிட்டு எனக்கு மஞ்சள் ஒரு பன்னெண்டு மஞ்சள் வாங்கிட்டு வா. உருண்டை மஞ்சள் தெரியுமில்ல, ஒரு பன்னெண்டு மஞ்சள் வாங்கிட்டு வா. நீ நினச்சது போல் ஒரு பன்னெண்டு மாதம் நான் சொல்கிற மாதிரி அதை பாங்கா வச்சுக்க. பன்னெண்டு மாதத்தில் உனக்கு முழுசாக உனக்கு குணப்படுத்தி எல்லோரும் எப்படி இருப்பாங்க அது மாதிரி உனக்கு உன் மகளை காப்பாற்றி கொடுத்தா போதும்ல. அதே போல் நான் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் உனக்கு சரி பண்ணி வேலையிலையும் குறவு இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு என் மகளையும் கூட்டிகிட்டு எனக்கு மஞ்சள் எடுத்துகிட்டு வா. அன்னையோடு உனக்கு அதுக்கு ஒரு பிரச்சனை முடிச்சு கொடுத்துறேன்.
படிப்பெல்லாம் கம்மியாக தான்.
படிப்பை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம். முதல்ல உடல்நலை சரி பண்ணிடுவோம். படிப்புக்கு நான் கனி கொடுத்துட்டு போகிறேன் தான். பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு, கூடவே இருக்கும்போது. சாமி மறுபடியும் உசிலம்பட்டி வச்சு உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் எனக்கு பட்டாஸ் அதில் வந்து லைசன்ஸு கேன்சல் ஆகிப்போச்சு. அதானே? அதே லைசன்ஸ் கருப்பசாமி உனக்கு திருப்பி உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன்.
சரி சார்.
அதே போல் என் மகனுக்கும் ஒன்று என்ன பண்ணிகிட்ருக்க, வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்க.
புது லைசன்ஸ் வாங்குறதுக்கு கட்டணம் கட்டணம் கட்டியிருக்கேன், இன்னும் எழுதி போடல.
போய் பேசுனியா? உனக்கு போய் கேட்டையா?
நீங்கள் பதிமூணு நாள் கழித்து கேட்க சொன்னீங்க. இன்றைக்கி தான் பதிமூணு நாள் முடியுது.
அதனால் வந்து பார்த்துட்டு போகணும்னு வந்திருக்கேன். அதனால் வர்ற செவ்வாய்க்கிழமை மணிக்கு போ,
சரி
சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அதே லைசன்ஸ் உனக்கு நான் வாங்கி கொடுத்து நான் கருப்பசாமி நான் சொன்னதை நீ செஞ்சிடணும்.
செஞ்சிருங்க.
என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன், உன் வாக்கில் நீ கரெக்டாக இருப்பில்ல.
நான் கரெக்டாக செஞ்சிருங்க.
அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக கேட்டுட்டு வர அமாவாசைக்கு என்னை வந்து பாரு.
சரி சார்.
அதுக்கப்புறம் மூணாவது அமாவாசைக்குள்ளே உனக்கு அந்த லைசன்ஸ் வந்துடும்.
சரி
அதில் யார் குறுக்க நின்னாலும் சரி, வீடும் கடையும் ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னு ஒன்றுக்கு ஒன்று போட்டு விட்டு உனக்கு லைசன்ஸ் கேன்சல் ஆகி போச்சு, அப்படி தானே?
ஆமாம்
அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அதே லைசன்ஸ் உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் கேட்டுறேன்.
சரி சார்.
இப்படி அமைச்சா போதுமா?
பையனுக்கு புது லைசன்ஸுக்கு எழுதி போடணும்.
ரெண்டுக்குமே அமைச்சு கொடுத்தண்டாமானே.
புதுசாக எழுதி போ இன்னும் எழுதி போடல, எழுதி போடணும்.
நீ தாராளமாக எழுதி போட்டுடலாம்.
சரி சார்.
உனக்கு பழசும் வந்துடும், புதுசும் வந்துடும்.
கட்டடம் கட்டியிருக்கேன், அதே இடத்துக்கு எழுதி போட்டுறேன்.
தாராளமாக எழுது. உனக்கு நான் கருப்பை நான் நான் முடிவு பண்ணியாச்சு, அதனால் பயப்படவே வேணாம்.
பையன் கொஞ்சம் சரக்கு அடித்து கொஞ்சம் இதாக இருக்கான்.
சரி, முதல்ல இதை பிடி. என் படியிலேருந்து ஒரு கனி எடுத்துகிட்டு வா. இதை கொண்டுட்டு போய் உன் மகனுக்கு சாப்பிட உள்ள கொடுத்துரு. சரியா?
பேரனுக்கு வேலைக்கு
சரி, அதுக்கு அம்மாவாசைக்கு உனக்கு நான் சொல்கிறேன்.
வர மாதத்துக்கு. சரி
சரி, அதுக்குள்ளே நீ போய் அவங்ககிட்ட பேசிட்டு வந்துடணும், அதிகாரிகிட்ட.
சரி. அதே இடத்துக்கு கீழேருந்து மூணு அதிகாரியை பார்க்கணும், அப்புறம் தான் பெரிய அதிகாரி.
நீ எல்லாத்தையும் லைனாக போய் பாரு. நீ சும்மா போய் பார்த்துட்டு கேட்டுட்டு மட்டும் வா.
சரி
மற்றதை கையெழுத்து போடுறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரியா? இப்போவே நல்ல பதில்தே வரும். முடியாதுன்னு சொன்னவன் போய் பார்க்கலாம் போ அப்படின்றான். அதுக்கப்புறம் என்னை வந்து பார்த்துட்டு போ. அதுக்கப்புறம் மூணாவது மாதம் கூப்பிட்டு உனக்கு போட்டு கொடுக்குற மாதிரி புதுசாக ஒருத்தனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி புதுசாக ஒருத்தனை உள்ளே நுழைச்சி நான் உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதும்ல, இந்த இதை பாங்கை கொண்டுட்டு போ.
இது பை இது பையன், இது பை இது மகனுக்கு, மகனுக்கு உள்ளே கொடுக்கணுங்க.
போகும்போது கொண்டு போ. அது மகனுக்கு மகனுக்கு சாப்பிட்றக்குள்ளே கொடுத்துரு. இதை வந்து லைசன்ஸுக்கு போய் பேசும்போது இதை கொண்டுட்டு போ. நான் கருப்பன் கூடவே வரேன். வந்து என்னை வந்து பாரு. அதுக்கப்புறம் உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன் போ.
சரி.